சந்தோஷித்து என்னாலும் கம்பீரிப்பார்களாக. அல்லேலூயா. இன்னைக்கு நான் உங்களுக்கு வாக்குத்தத்தமாக உங்களுக்கு எனக்கும் கொடுத்த வசனம், அவர்கள் சந்தோஷிப்பார்கள், அவர்கள் கம்பீரிப்பார்கள். அல்லேலூயா. என்னது சொல்லுங்க, சத்தம் எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க. நீங்கள் சந்தோஷிப்பீர்கள், நீங்கள் கம்பீரிப்பீர்கள். கை கொடுத்து பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்து சொல்லுங்க, நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, நீங்க கம்பீரமா இருப்பீங்க. ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் பாருங்க, நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கொடை வரம் என்று சொன்னால் அது சந்தோஷம். ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்டாலும் சரி, அல்லது ஒரு மனுஷன் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டாலும் சரி, அவனுக்குள்ள அளவில்லாம வருகிற என்னன்னு கேட்டீங்கன்னா சந்தோஷம்தான். ஹல்லேலூயா. இயேசு வந்தாலும் சரி, பரிசுத்த ஆவியானவர் வந்தாலும் சரி, பாருங்க பைபிள்ல இயேசுவை முத முதல்ல பார்க்கிறான் ஒரு மனுஷன். யாரு? சகேயு என்ற ஒரு மனுஷன். லூக்கா சுவிசேஷத்துல பார்க்கிறோம். சகேயு என்ற மனுஷன் இயேசுவை முத முதல்ல பார்க்கிறான். பார்த்து பத்தொன்பதாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். அவரை பார்த்த உடனே அவனை குறித்து பைபிள் சொல்லுகிறது, அவன் சந்தோஷத்தோடு கீழே இறங்கி வந்தானாம். ஹல்லேலூயா. வாசிக்கிறீங்களா அந்த வசனத்தை? வாசிங்களா? ஆ, எத்தனை வசனம்னு சொல்லுங்க. ஆறாம் வசனம், பத்தொன்பது ஆறு. அதுல சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, சகேயு அவரை பார்த்த உடனே சந்தோஷத்தோடு கீழே இறங்கி வந்தானாம். ஹல்லேலூயா. அதுவரை அவன் எப்படி இருந்தான்? ரொம்ப சீரியஸான மனுஷனா இருந்திருப்பான் ஒருவேளை. ஏன்னா நிறைய பேர் நாம் பார்க்கிறோம், துட்டு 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 துட்டுன்னு அலையிறவங்கெல்லாம் அவ்வளோ ரொம்ப சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. ரொம்ப சீரியஸாகவே தான் எப்பவுமே இருப்பாங்க. அவங்க சந்தோஷமா பார்க்கறது கடினம். அப்போ இந்த மனுஷன் ஒருவேளை அப்படி இருந்திருக்கலாம் சகேயு. அதனாலதான் அவன் பெரிய ஆஸ்தி உள்ளவனா இருந்தான். எனவே இந்த சகேயு இயேசுவை பார்க்கிறான். பார்த்த உடனே சந்தோஷத்தோடு கீழே இறங்கி வந்தானாம். இன்னும் நிறைய நம்ம மத்தேயு ரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். யாரு அவர்கள்? மூன்று ஞானிகள், சாஸ்திரிகள். அவங்க தூரத்துல இருந்து கீழ் திசையிலேருந்து வந்தாங்க. வந்து பிள்ளையை பார்க்கறதுக்கான நட்சத்திரத்தை தான் பார்த்தாங்க. ஹல்லேலூயா. பிள்ளைய வழிகாட்டுறதான நட்சத்திரத்தை பார்த்தாங்களாம். பார்த்தோன்னு அவங்களுக்கு என்ன ஆயிட்டான்? ஆனந்த சந்தோஷம் அடைந்தார். வாசிங்களா அந்த வசனத்தை வாசிங்களேன். ஆ, மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்களா. ஹல்லேலூயா. மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எப்படி பாருங்க, சந்தோஷம், ஆனந்த சந்தோஷம், மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எங்க வீட்டு பாருங்க. அப்போ இயேசுவை பார்த்தா எதுக்கு இயேசுவை பார்த்து நம்ம ஊழியத்துக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசுவை பார்த்த சந்தோஷத்துல எல்லாமே மறந்துடும். ஆமென். பணம் மறந்துடும், வாழ்க்கை எதிர்கால வாழ்க்கை மறந்துடும், எல்லாமே மறந்துடும். ஹல்லேலூயா. அதுதான் இயேசு. ஆமென். அவர் நாமம் இயேசு, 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 இயேசு. ஓ, அவரே ராஜா.